என்னங்கிறது எனக்கு இன்னும் கிளாரிட்டி இல்லைங்க. பட் நான் கண்டிப்பா சாரை பத்தி சொல்லி ஆகணும். 86க்கு முன்னாலயா? ஓ பரவாயில்லப்பா. எவ்வளவு வயசு இருந்திருக்கும் அப்போ? ஒரு அப்புறம்
அதுக்கப்புறம் 86ல வந்து நம்ம பூண்டி புஷ்பம், கரெக்டு தானே சார்? பூண்டி புஷ்பம் வந்து என்ன சொல்றது, எனக்கு லிஸ்ட் அது பெருசாக போயிட்டு இருக்கு.
அவர்களோட ஆதரவு எல்லாம் இருந்தது. ஒரு 48 நிமிஷம் இருந்தது. இதுக்காக கொரியா
ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்துடலாம். என்னங்கிறது எனக்கு இன்னும் கிளாரிட்டி இல்லைங்க. பட் நான் கண்டிப்பா சாரை பத்தி சொல்லி ஆகணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாத்துக்குமே வந்து மோஸ்ட்லி சின்ன சின்ன பிரீஃப்ஸ் என்னால என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாமே வந்து பிசிக்ஸுக்கு அவங்களோட யூனிவர்சிட்டி, அவங்களோட காலேஜ்ல in behalf of the university அவர் வந்து ஒரு ப்ரொஃபிஷியன்சி அவார்ட் வாங்கினவர். ஸோ பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல 86ல நம்மளுக்கு 5-6 வயசு இருந்தப்ப ஸோ அவ்வளோ பெரிய மனுஷன் கூட தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கும் போதே ரொம்ப எனக்கெல்லாம் இப்ப சொல்லும் போதே புல்லரிச்சிருச்சு சார். உண்மையாவே வந்து படிச்சவங்களுக்கான அந்த மரியாதையும் அந்த ஒரு அந்த காலத்துல சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க பாட்டி அவங்க எல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். படிச்சவங்க கிட்ட வந்து எப்பவுமே வந்து ஒரு தனி ஒரு ஸ்டைல் இருக்கும். அவங்க வந்து ஸ்டைல் அப்படின்றத வந்து எனக்கு ப்ராப்பரான தமிழ் வார்த்தையில எனக்கு சொல்ல தெரியல, பட் இருந்தாலும் சொல்லுவாங்க ரொம்ப ஒரு தனித்துவம் வந்து நல்லா தெரியும் படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு கொரியா தமிழ் சங்கத்துக்கும் ரொம்ப thank you. And இன்னைக்கு வந்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கறதோட ஒரு ஓவரால் வியூ வந்து நான் உங்க எல்லாத்துக்குமே சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ஏன் அப்படின்னா கொரியா தமிழ் சங்கத்துக்கு இவ்வளோ ஒரு பெரிய பெருமை. நீங்க எவ்வளோ எவ்வளோ MoU sign பண்ணிருக்கீங்க, 50 MoU sign பண்ணிருக்காரு. அதே மாதிரி இதுக்கு முன்னால எவ்வளோ பொசிஷன்ஸ்ல இருந்திருப்பாருன்னு உங்க யாருக்காவது தெரிஞ்சதுங்களா? ஆக்சுவலா வந்து 46 வந்து பொசிஷன்ஸ் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ 46 பொசிஷன்ஸ்ல என்னால என்ன கூட உண்மையாலே என்னால என்ன கூட முடியல. வந்துட்டு ஆக்சுவலா ஐயா எங்க கூட வந்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் உங்களுக்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள் கூட. ஏன்னா நீங்க TNOUல வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்து TNOUக்கு வந்து எவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்கு அப்படிங்கறதையும் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு அது எவ்வளவு நன்மை தரும் அப்படிங்கறதையும் வந்து உண்மையாவே வந்து இவ்வளோ MOUs வந்து இல்லைன்னா அது நடந்திருக்காது. ஸோ 2023ல மட்டுமே எவ்வளவு MOUs இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்க வந்து எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லேடிஸ்க்காகட்டும் இல்ல வந்து அந்த ஒரு ஒரு கோர்ஸ்க்கும் நீங்க கொடுத்துருக்கிற வேல்யூஸ் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறது வந்து எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. ஏன்னா நானுமே இங்க நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் சார். இங்க வந்து நீங்க இந்த இந்த வொகேஷனல் கோர்சஸ்ல நீங்க மென்ஷன் பண்ணியிருந்த காலேஜஸ் ஆகட்டும், இல்ல வந்து இப்போ எஸ்ஆர்எம் காலேஜ்ல அந்த ஒரு பர்டிகுலர் ரொம்ப யூனிக் ஒரு லொகேஷன்ல வந்து ஒரு MoU sign பண்ணியிருந்தீங்க. நான் அந்த காலேஜோடதையும் பார்த்தேன், எஸ்ஆர்எம் கூடலூர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எல்லாமே வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களா இருந்தது. இதுல வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுவா இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒண்ணு இருந்தது சார். நீங்க வந்து இந்த லேடிஸ் காலேஜ் கூட ஒரு வொகேஷனல் கோர்ஸ் ஒன்று ஆக்சுவலா MoU ஒன்று சைன் பண்ணியிருந்திருக்கீங்க போன வருஷம் 2023ல. ஸோ அது வந்து உண்மையாவே வந்து உமன் எம்பவர்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமா பட்டுதுங்கிறது என்னோட ஒரு பர்சனல் ஃபீலிங். ஏன்னா அந்த எம்எட் கோர்சஸ் எல்லாமே நிறைய பேர் இங்க ஒரு பொண்ணு கூட, இப்ப எனக்கு தெரிஞ்ச பொண்ணு கூட பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்ல ஏதாவது படிக்கணும் இல்ல எல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறப்ப நம்மளோட இதுல அதுக்கப்புறம் திரும்ப இந்தியா வந்து செட்டில் ஆக போறோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த லேடிஸ்க்கான அந்த ஒரு இது வந்து இல்லாம இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்தது சார் ஆக்சுவலா நீங்க பண்ணியிருந்ததுல. ஸோ ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி இன்னைக்கு எங்களுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஸோ I guess எல்லாருமே வந்திருப்பாங்க அப்படிங்கறத நினைக்கிறேன்.
தம்பி வந்து உங்களுடைய சிவி அமிச்சதுக்கு அப்புறம் வந்து அதுலேருந்து வெளில வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. இதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ பிஎஸ்சி ஃப்ரம் வேலூர், வேலூரில் பிஎஸ்சியில் முடிச்சிருக்காங்க. ஒரிஸ் காலேஜில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கீழே 1983ல முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 86ல் வந்து நம்ம பூண்டி புஷ்பம், கரெக்டு தானே சார்? பூண்டி புஷ்பம் தஞ்சாவூர். எனக்கு நானும் படிச்சவங்க ஃபுல்லாக தஞ்சாவூர்னால it is very emotionally attach with me. அதுக்கப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் எம்ஃபிலும் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்க 1994ல். அதுக்கப்புறம் இப்போ எம்கேயூவில் வந்து டிஎஸ்சி 2022ல் முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நிறையா இவங்களோட தனிப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்க ஓரலாக அவங்களோட இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னதுனால இதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு லிஸ்ட் அது பெருசாக போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. எனக்கு இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்து போடுறது வந்து நம்ம கொரியா தமிழ் சங்கத்தோட ஸ்டாண்டர்டை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து இது ஒரு முன்னோட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம், இந்த மாதிரி தமிழர்கள் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எங்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு மோட்டிவேஷன் ஆக்சுவலி. இது இப்போ ஃபர்ஸ்ட், இது வந்து இப்போ எங்களுக்கு வந்து செகண்ட் MoU. So இது மாதிரி ஃபர்தராக இந்த மாதிரி நிறைய MoU போட போட என்ன ஆகும்னா நமக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய பில்ட் ஆகும். அதுக்கு வந்து உண்மையிலே வந்து இது வந்து ஒரு பில்லராக இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வர நாட்கள்ல இதுக்கு அதிகமாக MoU நீங்கள் சைன் பண்ணி நமக்கு எல்லாரோடையும் ஒரு கனெக்டடாக பாண்டடாக இருக்கிறது வந்து மேற்கொண்டு பெருமை வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி நமக்கும் சரி பெருமை சேர்க்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற தமிழர்களுக்கும் அது பெருமை சேர்க்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி அண்ணா.
ஒத்துழைப்பு, அனைவருடைய ஆதரவு எல்லாம் இருந்தது. இன்னைக்கு இங்கே வர்றதுக்கு காரணம், நான் முத முத நான் கொரியா நேஷனல் ஓப்பன் யூனிவர்சிட்டியோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான். அதான் அதனுடைய மெயின். கொரியா இங்கே வர்றதோட முதல் நோக்கம். இப்போது அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து டாக்டர் அறவாழி அவர் தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் முதல்ல லிங்க் கொடுத்தார். உடனே பேசிட்டு இருக்கிறப்பவே வாங்க நம்ம கொரியன் தமிழ் சங்கத்தோட பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் அப்படி பேச ஆரம்பித்தோம். அப்படி பேச ஆரம்பித்த பிறகு தான் இன்றைக்கி நாளைக்கு மண்டே, அடுத்த மண்டே சைன் பண்ணுற MOUல வந்து முதல்ல ஒரு அஜெண்டாவில் ஆரம்பித்தோம். இப்போ 18 அஜெண்டா வச்சுருக்கோம். Start with only one, but now ஒரு 18 அஜெண்டா கொண்டு வச்சுருக்கோம். இப்போ அவங்களோட பேசுகிறதுக்கு MOU டிராஃப்ட்டும் அனுப்பியிருக்கோம். அவங்க இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, MOU கிடையாது, டிஸ்கஸ் பண்ண மட்டும் நம்ம பண்ணுவோம், நெக்ஸ்ட் டைம் வாங்க MOU sign பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ இடையில கொரியன் தமிழ்ச்சங்கம் வந்ததுனால நாங்களும் ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம வந்து KMOயோட ஒரு ஒப்பந்தம் போடுறோன்னா நம்ம மக்களோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இருந்தால் தான் மேலும் அந்த அந்த நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறது. இன்னொன்று அவங்ககிட்ட கேட்டிருக்கோம், எப்படின்னா ஒரு ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் மாதிரி போட முடியுமா, கொரியன் தமிழ்ச்சங்கம் and Korean National Open University and Tamilnadu Open University இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் அவங்ககிட்ட கேட்டிருக்கோம். அதில் டாக்டர் அரவிந்தும் வராருன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டோம். அவங்க திருப்பி நான் வர்றதுக்கு முன்னாள் நாள் அவங்க மறுபடியும் பதில் கொடுத்துருந்தாங்க, கொரியன் தமிழ்ச்சங்கத்தை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் அதிகமாக எங்கள்கிட்ட இல்லை, இன்னும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் I think they submitted. நான் அந்த வேலை இருக்கிறப்போ எங்களுடைய ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து டாக்டர் அரவிந்த்கிட்ட பேசி அந்த இன்ஃபர்மேஷன் வாங்கி கொடுத்துருக்கார். ஸோ that அவர் வரப்போ நாங்கள் இப்போ இது ஏன்னா நம்ம வந்து முக்கியமாக வந்து இப்போ நம்மளுடைய கொரியன் லாங்குவேஜை ட்ரெயின் பண்ணுறது, புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அப்புறம் அந்த ராணியை பற்றி நம்ம கொஞ்சம் நம்ம ஊர் தான் பழைய ஆக்சுவலாக இப்போ ஒரு 25 நிமிஷம் நாங்களே ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கொரியன் ராணி வந்து நம்ம ஊரில் தான் பாண்டிய நாட்டில் தான் போயிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப டீப்பாக போக வேண்டாம்னு சொன்னாங்க. ஏன்னா அதை வந்து அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த 18 அஜெண்டாவில் ஒரு அஜெண்டாவை கொண்டு போகிறோம். ஏன்னா நம்ம கொரியன் தமிழ்ச்சங்கம் வந்து நமக்கு அந்த லாங்குவேஜை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கோ இல்லை அந்த ராணியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது, ஏன்னா அந்த ராணியை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும்னா நம்ம வந்து ஜெனோமிக்ஸில் போகணும், ஆந்த்ரோபாலஜியில் போகணும், ஆர்கியாலஜியில் போகணும், பழைய தமிழ் நூல்கள் சம்மந்தமாக போகணும், அப்புறம் வந்து கல்வெட்டுகள் மூலயமா போகணும், ஏன் விட்ட ஓலைச்சுவடியும் நம்ம தேட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி பல பழங்கால அந்த நம்ம தொடர்புகளை கண்டுபிடிக்கணும்னா we have to struggle a lot. ஒரு நாங்கள் வந்து இப்போ என்னுடைய ஆராய்ச்சியில் நான் ஒரு பஞ்சலோகன்ற ஒரு காம்போசிஷன் உங்களுக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பஞ்சலோகமே கிடையாது.
இன்றைக்கி நம்ம ஊரில் விற்கிற எந்த பஞ்சலோகமும் பஞ்சலோகமே கிடையாது. ஏன்னா பஞ்சலோகத்தில் கோல்டும் ஒரு, ஆனால் கோல்டு யாரும் போடுறது கிடையாது. எக்ஸாம்பிள், அதில் இருக்கிற ரியல் காம்போசிஷனும் போடுறதில்ல, ரியல் மெட்டீரியலும் போடுறது இல்லை. கமர்ஷியலாக எது சீப்போ அதை மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி பஞ்சலோகம் விற்கிறாங்க. ஏன்னா அந்த பஞ்சலோகத்தோட ரியல் காம்போசிஷனை கண்டுபிடிக்கிறது நாங்கள் ஒரு 1.5 இயர் கஷ்டம். அதாவது திருப்பனந்தாள் லைப்ரரியிலேருந்து தஞ்சாவூர் லைப்ரரியிலேருந்து பழங்காலத்து அந்த அந்த ஆச்சாரியர் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, நம்ம ஊர் அந்த என்ன சொல்கிறது, திருப்பனந்தாள் ஆதீனம், அந்த ஆதீன மடத்தோடலாம் போய் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியாக வந்து நம்ம கும்பகோணம் பக்கத்தில் முருகன் கோயில் இருக்கு இல்லையா, என்ன ஊர் அது, சுவாமிமலை. சுவாமிமலையில் போய் அங்கே ஒரு சுவாமி செலை பண்ணுற அந்த ஊரில் ஒரு அதுக்குன்னு ஒரு ஸ்கூல் இருக்கும். அந்த ஸ்கூலில் ஒருத்தர் பாடம் நடத்துகிறவருக்கு அப்பா ஒரு 90 வயசு இருக்கும். அவர் ஒரு புக்கை வச்சுருந்தார், இவ்வளோ பெருசு புக்கு, பெரிய புக்கு அது. அந்த புக்கில் போய் தான் நாங்கள் வந்து அதனுடைய ரியல் காம்போசிஷனை கண்டுபிடிச்சோம். பஞ்சலோகம்னா எதுக்கு அப்படின்னா அதை வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு ரிசர்ச் இன்னும் முடியல, அது ஒரு 3 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். காப்பர் பேஸ்டு சூப்பர் கண்டக்டர் அப்படின்னு சொல்லி, காப்பர் பேஸ்டு அலாய் அப்படின்னு ஒரு அலாய். அது ரியல் காம்போசிஷன் வேறு, நீங்கள் வேறு காம்போசிஷன் போட்டிங்கன்னா அது சூப்பர் கண்டக்டர் வர்றதில்லை. ஆனால் நாங்கள் வந்து அது பாதியில் நிற்கிது. காப்பர் பேஸ்டு சூப்பர் கண்டக்டர் வந்தால் நம்ம டெக்னாலஜியே மாறும் அப்படின்ற கான்செப்டில் 3 வருஷமாக ட்ரை பண்ணோம், இன்னமும் அது ஒன்றும் முடியாமல் இருக்குது. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம பழங்காலத்து சமாச்சாரங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. You have to go down to the earth. நீங்கள் வந்து நிறைய இடத்துல போய் அலைஞ்சி தேடி தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த ராணியோட பற்றி கண்டிப்பாக எடுக்க முடியும், அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி பண்ணணுன்ற மாதிரி தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வர்றதுக்கு உதவி பண்ண அரவிந்த் மற்ற கொரியன் தமிழ்ச்சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து தமிழர்களுக்கும் என எனது அன்பான பணிவான வணக்கங்கள். என்ன ஸோ நம்ம ஊர் நம்ம பண்பாடுன்றது ஏன் இதுக்கு நம்ம வந்து ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தோம்? ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் வந்து ஃபிசிக்ஸ் அதிகமாக பண்ணுறதில்லை இது விசி ஆன பிறகு. ஏன்னா விசி ஆன பிறகு நம்ம நம்முடைய ஏரியாவை மட்டுமே பார்க்கக்கூடாது. நம்ம வந்து ஓவரால் பல்கலைக்கழகத்தோட வளர்ச்சி தான் பார்க்கணும். இப்போ நம்ம இருந்தப்போ இப்போ எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நம்ம திருச்சியில் வந்து இந்தியாவில் அப்படி ஒரு high pressure lab, centre for high pressure, கூகுளில் போய் சும்மா centre for high pressure research அடிச்சிங்கன்னா அதில் வந்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஃபெசிலிட்டியும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் வச்சுருக்கோம். அந்த ஃபெசிலிட்டிங்கிறது வேர்ல்டில் எப்படி இருக்குமோ ஒரு ஹைடெக் லேபரேட்டரி அந்த மாதிரி A to Z. கடைசியாக நாங்கள் வரப்போ டைனமிக் ப்ரெஷரும் ஷாக் வேவ் ஃபெசிலிட்டியும் அங்கே இன்ஸ்டால் பண்ணி தான் வச்சுட்டு வந்தோம் நாங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு 30 ப்ராஜெக்ட் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு நல்ல இன்றைக்கும் அந்த லேப் அப்படியே இருக்கணுன்ற முயற்சியில் இன்னும் ஈடுபட்டுட்டு இருக்கோம். அதை இழுத்து மூடிடக்கூடாது. ஏன்னா அது இன்னொருத்தர் அந்த லேபை புதுசாக செட் பண்ண நினச்சா இன்னொரு 30-40 வருஷம் ஆகும். அவ்வளோ ஈஸியாக அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே. ஏன்னா நிறைய இண்டிஜினியஸாக பண்ணியிருக்கேன் நான். ஒரு ப்ரெஷர் செல் வாங்கினா 10 லட்சம் 15 லட்சம் அதெல்லாம் நாங்களே லேபில் அப்படியே ஃபேப்ரிகேட் பண்ணிக்கணும். 20 லட்ச ரூபா கொடுத்து எங்கே வாங்குறது? காம்பனன்ட்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த காம்பனன்ட்ஸே வந்து லட்சக்கணக்கில் தான் வாங்கணும். சாதாரணமாக ஒரு மினிமம் குவான்டிட்டி 10 லட்சத்துக்கு மேலே ஜப்பானில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தரமாட்டாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் நாங்களே எங்களுடைய சிஎன்சி மிஷினில் ஃபேப்ரிகேட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி தான் நம்ம அங்கே வந்து க்ரியேட் பண்ணது. இன்க்ளூடிங் சிவா, சிவபிரகாஷ், அந்த இன்னும் 8 பேர் அதை பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அந்த தமிழுக்குன்னு எதாவது பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து நான் இங்கே பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரான பிறகு இப்போ திருவள்ளுவர் இருக்கைன்னு ஒன்று இருந்தது. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, உலகம் பூரா இருக்கிற எல்லா திருவள்ளுவர் சங்கத்தையும் ஒன்றா இணைச்சி பன்னாட்டு திருக்குறள் பேரவை அப்படின்னு இப்போ அதை உருவாக்குறதுக்கு அஃபிஷியலாக 2 மீட்டிங் நடத்தியாச்சு. இன்னும் ஆன்லைனில் நிறைய மீட்டிங் நடத்தி அதை ஒரு கூகுள் ஃபார்ம்லாம் போட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு சங்க உறுப்பினர்கள் மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸை கொண்டு வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ்ச்சங்கமும் அதில் அந்த திருக்குறள் சங்கமும் அதில் ஒன்றா அப்படி எப்படி இருக்கலாம், இண்டிவிஜுவலாகவும் ஒரு மெம்பர் ஆகிக்கலாம். அந்த மாதிரி அதை அவங்க ஏன்னா அவங்களுடைய இப்போ வந்து ஒரு தென்காசி தமிழ்ச்சங்கம் எடுத்தோம்னா 98 வருஷம் அவங்களோட ஐடென்டிட்டி போயிடக்கூடாது. அதனால் அந்தந்த தமிழ்ச்சங்கமும் அப்படியே சேர்ந்துக்கிட்டால் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறப்ப உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களும் அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும் அப்படிங்கிறதான் நோக்கம். அதுக்கான ப்ராசஸ் மேபி இன்னொரு 2-3 மாதத்தில் முடிஞ்சிடும். அது ஏன்னா நம்ம பிறந்த மொழிக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. அதையும் நம்ம இன்னொரு அடுத்த ஸ்டெப்பில் எப்படி போயிருக்கோம் அப்படின்னா, பன்னாட்டு திருக்குறள் மையம், இன்டர்நேஷ்னல் திருக்குறள் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு ஒரு க்ரியேட் பண்ணி வைக்கிறது ப்ராஜெக்ட் வந்து ப்ராப்ளம் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சப்மிட் பண்ணி அதை உருவாக்கணும். அதை வந்து உலகம் பூரா அந்த திருக்குறள் வந்து பரவணும். ஏன்னா நம்ம செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம், நம்முடைய தமிழ் மொழியோட அந்த பண்பாடு, அந்த நாகரிகம், அந்த நம்முடைய மொழி முதுமொழி அப்படிங்கிறது நம்ம நிலைநிறுத்தணும். அப்படி எல்லாமே சிதறி சிதறி போயிருந்தோம்னா நம்ம வந்து அது வந்து ஒரு ஆற்றல் மிக்க ஒரு இதுவாக வர முடியாது. நாளைக்கு ஒரு இது மாதிரி ஒரு திருக்குறள் மையம், இன்டர்நேஷ்னல் திருக்குறள் ரிசர்ச் சென்டர்னால் அதுக்கு ஒரு தனி அமைப்பு இருந்தால் அது வேல்யூ வேறு, அது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நம்ம கொரியாவோட இப்போ நீங்கள் கூட சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, திருக்குறளை வந்து கொரியன் லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் வந்து அங்கே ஈவன் எங்கள் இப்போ நம்ம பெரிய லைப்ரரி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். எல்லா ட்ரான்ஸ்லேஷன் புக்ஸ் எல்லாமே அதையும் டிஜிட்டல் மயமாக்கி அதை நெட்டில் போட்டு யார் வேணாலும் எந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணது யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்றதுக்கும் நாங்கள் அந்த டேட்டா பேஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அதை டிஜிட்டைஸ் பண்ணி போடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். என்ன ஸோ இங்கே நம்ம வந்து கொரியன் தமிழ் சங்கத்தோடு நம்முடைய இந்த கொரியன் மொழிக்கும் நம்முடைய மொழிக்கும் என்ன ஒரு வேறுபாடுகள் இருக்குது, என்ன ஒற்றுமைகள் இருக்குது. ஏன்னா அன்றைக்கி கூட ஒரு கன்சுலேட் ஜெனரலில் பேசுகிறப்ப அவரே வாய் தவறி தமிழ்நாடு தான், Chennai is a gateway of India, கொரியனுக்கு வந்து கேட்வே சென்னை அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். ஏன் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஒரு வேளை இது இங்கே இதுதான் தாய்நாடாக இருக்குமோ. சில உதாரணத்தெல்லாம் ஆல்ரெடி சொன்னேன் நான். ஏன்னா 45 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒருவேளை நீங்கள் சொல்கிறது அவருக்கு வந்து கொரியன் கிங் வந்து ஏதோ இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்கன்னு மட்டும்தான் அவர் தெரியுமா அவர் டீப்பாக எதுவும் தெரியல அப்படின்னு ஒத்துக்கிட்டார். ஆனால் அந்த அளவுக்குலாம் படிக்கலாம், நான் நீங்கள் சொன்ன பிறகு ஒரு வேளை நம்ம தமிழ்நாடு தான் தாய்நாடாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் வந்து நல்லா ஒரு சந்தோஷமாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கூட பேசிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி புக்ஸு டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அல்லது நம்ம அங்கே கொரியன் லாங்குவேஜ் ட்ரைனிங் கொடுத்தா உங்களால் நான் என்ன உதவி செய்ய முடியும், ஸோ அந்த மாதிரியான உதவிகள், கல்ச்சரல் அதாவது வேறு விதமான நம்ம வந்து நம்முடைய சமுதாயத்துக்கு ஆன்லைனில் ஆக்சுவலாக நாங்கள் ஆன்லைனில் சில இப்போது முதல்ல எடுத்தோடனே தமிழ் தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா இப்போ நிறைய யூஜிசி ப்ரைவேட்டை விட கவர்மெண்ட்டுக்கு தான் நிறைய ஆன்லைனில் கண்டிஷன் நிறைய போடுறாங்க. அதை பண்ணி வைக்கணும், இதை பண்ணி வைக்கணும், எல்லாத்துக்கும் வீடியோ லெக்சர் வேணும், மொத்தமாக வீடியோ லெக்சர் இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த கோர்ஸை ஆரம்பிக்க முடியும், அது 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி சில நிறைய கண்டிஷன்ஸ் போட்டுகிட்டு இருக்காங்க. பட் அது பிரகாரம் மேபி 2024க்குள்ளே ஏதாவது ஒரு தமிழ் மட்டுமாவது ஒரு பிஏ அல்லது ஒரு டிப்ளமோ அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி திருக்குறளுக்கு நாங்கள் இன்னொரு கனவு கண்டுட்டு இருக்கோம். எப்படின்னா மேடையிலேயே எங்கள் மீட்டிங்கில் சொன்னோம், ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஒரு குட்டி கதை வச்சு அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது இணையத்தில் வெளியிடணும்.
ஒரு ஆளுக்கு ஒரு உலகம் பூரா இருக்கிற திருக்குறள் ஆர்வலர்களை எல்லாரையும் அழைச்சி அவங்கவுங்களுக்கு ஒரு அதிகாரம் ஒரு இது மாதிரி கொடுத்து ஒரு குட்டி கதை யார் படித்தாலும் அந்த திருக்குறளை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். குழந்தைகளாம் இப்போ ஏன்னா இப்போ படிக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுவும் தமிழை படின்னா ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி இருக்கிற காலத்தில். அட்லீஸ்ட் ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி இருந்தால் அது நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இணையத்தில் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறதுக்கு எல்லாம் யோசனை பண்ணிகிட்ருக்கோம். யார் யாரை கூப்பிட்றது, எத்தனை பேரை எப்படி பண்ணுறதுங்கிறது. ஸோ இந்த மாதிரியான பொதுவாக தமிழை நம்ம வந்து தமிழ் மொழிக்கும் எப்படி நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ நான் வந்து திருச்சியில் இருந்தப்போ அதே மாதிரி இந்த எம்ஆர்எஸ்சின்னு ஒரு சாப்டர், திருச்சி சாப்டர் ஒன்று ஆரம்பித்தோம். Material Research Society of India Chennai, இது சென்னையில் மட்டும்தான் இருந்தது, கல்பாக்கத்தில் இருந்தது. நான் தான் மூணாவதாக ஒரு சென்டர், திருச்சி சென்டர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், விழுப்புரத்துலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து எம்ஆர்எஸ்ஐ திருச்சி சாப்டர்னு ஆரம்பித்தோம். ஏன்னா அது வந்து நிறைய ப்ரொமோஷன் மற்றதுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஈவன் ஒரு அதில் மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா மினிமம் இப்போலாம் ஜாபுக்கு வந்தீங்கன்னா 2 இதில் மெம்பராக இருக்கணும்னு கேட்குறாங்க. ஸோ அதே மாதிரி அதுலேருந்து சில அவார்டு கூட நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம். இன்னும் ஒரு நிறைய அவார்டு கொடுக்கணும்னு சில இடத்துல ஸ்பான்சர்ஷிப் கேட்டோம். அப்படின்னு நின்று போச்சு. நான் பிஸியானதுனால அந்த மீட்டிங் இன்னும் தொடர்ந்து நடத்தலை. 2 வருஷமாக போகுது. இந்த எம்ஆர்எஸ்சி மீட்டிங் திருச்சி சாப்டரோட ப்ரோக்ராம் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டாண்ட்ஸ்டில் ஆகிடுது. அதையும் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம காமனாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ நம்ம அதில் கொடுக்குற ஒரு அவார்டு கூட பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் மெட்டீரியல் ரிசர்ச் சொசைட்டியில் ஒரு அவார்டு கொடுத்தா ஒரு பெஸ்ட் தீசிஸ் அவார்டு, ஒரு யங் சயின்டிஸ்ட் அவார்டு. இப்போதைக்கு தனலட்சுமி சீனிவாசன் வந்து ஒரு லேடிக்கு ஒரு சின்ன யங் சயின்டிஸ்ட்க்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வருஷம் வருஷம் அந்த அவார்டு கொடுக்குறது. அதுவே 2 வருஷமாக நாங்கள் இன்னும் கொடுக்காம இருக்கோம். சிவா தான் அது ட்ரெஷரர் என்ன. ஸோ அந்த மாதிரி பொதுவாக நம்ம வந்து நம்ம மொழியை வளர்க்கணும், நம்ம பண்பாடு இருக்கணும், நம்ம கலை கலாச்சாரம் இருக்கணும். இப்போ கேஎம்ஒயில் போகிற எம்ஓயில் வந்து மியூசிக்கு, அப்புறம் வந்து குச்சிப்புடி, பரதநாட்டியம், இந்த மாதிரியான கலை இதை வந்து நம்ம ஷார்ட் டேர்ம் ப்ரோக்ராமாக பண்ணுறது, டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்த மாதிரி 18 விதமான ஆஸ்பெக்ட் உள்ளே கொண்டு வந்துடும். ஏன்னா அவங்க எந்த விதத்துலையும் டெக்னிக்கலாக நோ சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதனால் ஸோ இந்த நம்ம இப்போ என்னுடைய அடுத்த கட்ட முயற்சி என்னென்னா ட்ரை பார்ட்டி அக்ரிமெண்ட் மாதிரி கொண்டு போனால் நம்ம வந்து மற்ற விஷயத்துக்குலாம் நீங்களும் நம்ம சங்கமும் கொரியாவில் வளர்ந்த மாதிரி இருக்கும், நமக்கும் ஒரு அந்த ஒரு முன்னேற்பாடாக. ஏன்னா நீங்கள் இந்த கேஎன்ஓயோடவும் நம்ம கொரியன் தமிழ் சங்கமும் டிஎன்ஓயும் ஒரு ட்ரைபார்ட்டி அக்ரிமெண்ட் போனால் அது கொரியா தமிழ் சங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு லிஃப்ட் அப் கிடைக்கும், ஒரு ரெகக்னேஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான். அநேகமாக நோன்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதான் நம்புகிறேன் நான். ஆனால் இது வரைக்கும் அவங்க ஏன்னா ரொம்ப வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா ஜப்பனீஸோ கொரியன்ஸோ டக்குன்னு not open their mouth. Once அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பின் வாங்க மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிற அந்த அந்த நோக்கம் தான். கண்டிப்பாக அந்த நோக்கம் நிறைவேறும். திருப்பி கொரியா வந்து இந்த கேஎன்ஓயோடவும் கொரியன் தமிழ் சங்கத்தோடவும் சேர்ந்து ஒரு ட்ரைபார்ட் அக்ரிமெண்ட் நடத்துவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து அந்த 30 மினிட்ஸ் அந்த அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் வந்து ஒரு 15 பக்கம் நீங்கள் I think Korean Tamil சங்கத்துலேருந்து யாரோ டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கோம். அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க MoU போகிறப்போ, ஐ மீன் MoU discussion போகிறப்போ அந்த 15 பேஜ் அந்த ராணியை பற்றி தானே எழுதி கொடுத்துருக்காரு அவர். ஜென்ரலாக ராணியை பற்றியும் தமிழ் டிஃப்ரென்சஸ், அந்த ஒற்றுமைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் ஒரு கண்ணன்றவர், டாக்டர் கண்ணன் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் அவங்களாம் நம்ம அதை ரொம்ப அதிவேகமாக இதை பற்றி பேச ஆரம்பித்த உடனே நிறைய பேருடைய கான்டாக்ட்ஸ், எப்படி கொரியன் தமிழ் முதல்ல கண்ணன் வந்தார், அந்த மாதிரி நிறைய பேருடைய கான்டாக்ட் வந்தது. அதனால் அதை ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒரு 25 பக்கம், வந்து டிஎன்ஓஐ பற்றி ஒரு 50-60 ஸ்லைடு இருக்குது. அது இல்லாமல் MoU பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு பவர் பாயிண்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ this இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். கொரியா வந்து இது மூணாவது டைம். இதான் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி வர்றது லெக்சர் கொடுக்குறது ஓடி போயிடுது நெக்ஸ்ட் டே. இதுக்கு முன்னாடி 2 முறை வந்தப்போ அப்படி தான் சியோல் நேஷனல் வரும்போது ஒரு தடவையும் இன்னொரு யூனிவர்சிட்டிக்கும் வந்தோம், அப்படி தான் போச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம மக்கள் இருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை எப்பயுமே இருக்கணும். நம்ம நாட்டை விட்டு நம்ம வரப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், எல்லோரும் மனிதர்கள் தான். ஆனால் நம்ம வந்து ஓவராலாக நம்ம எப்பயுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து நமக்குள்ளே நம்ம உயர்த்திக்கிறதுக்கும் நம்ம நாட்டுக்கும் அது கண்டிப்பாக நல்லதாக இருக்கணும். என்ன ஸோ அதனால் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
முன்னாள் தலைவர் முனைவர் ராமசுந்தரம் அவர்கள் அண்ட் முனைவர் சனைமுத்து மோகன்ராஜ் அவர்கள் மற்றும் தலைவர் அரவிந்த் ராஜா அவர்கள்.
தெரியாம போயிடும். ஐயா, வாங்க ஐயா,
ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்துடலாம். ஐயா, இதை தொடர்ந்து ஒரு சின்ன எங்ககிட்ட இருந்து ஒரு ரெக்வெஸ்ட். தமிழ்நாடு யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம கொரியா தமிழ் சங்கத்தினுடைய ஒருவர் வந்து அவார்டு வாங்கியிருக்காரு போன வருஷம். ஸோ அதை கௌரவிக்கும் விதமாக ராமன் அண்ணா அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன பொன்னாடை அண்ட் பாப்பா வந்து நான் வாங்கிக்கிறேன்னா ப்ளீஸ் நம்ம துணைவேந்தர் அவர்கள் வந்து உங்களை கௌரவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அப்படியா? ஆ, ரைட் ரைட், ஆமாம். இது
சார், கொஞ்சம் சென்டர் இப்படி வந்துருங்க, உள்ள வந்து. ஆ, ஓகே ஓகே ஓகே.
இது
ஓகே.